ஆவணி ரோகிணி அஷ்டமி நாளினில் இஷ்டமுடன் அழைத்தோம் வா கண்ணா. கோகுல கண்ணா கோபியர் மன்னா எங்களின் வீட்டுக்கு வா கண்ணா. மாவிலை தோரணம் மாக்கோலம் மலர்ச்சரம் வாசலில் வைத்துனை அழைத்தோம் கண்ணா. பூந்தளிர் காலடி பொருந்திட ஓர் நொடி எங்களின் வீட்டுக்கு வா கண்ணா. சந்தனம் குங்குமம் கிருஷ்ணா உன் விக்கிரகம் மனையினில் வைத்துனை அழைத்தோம் கண்ணா. கோகுல கண்ணா கோபியர் மன்னா எங்களின் வீட்டுக்கு வா கண்ணா. பாட்டுடன் பஜனையும் பாசுரம் கீர்த்தனை பாங்குடன் இசை துணை அழைத்தோம் கண்ணா. பூந்தளிர் காலடி பொருந்திட ஓர் நொடி எங்களின் வீட்டுக்கு வா கண்ணா.
Bhakthi behind good நேயர்களுக்கு வணக்கம். பலருக்கும் வரும் திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று கோகுலாஷ்டமி கொண்டாடுவதா அல்லது அதற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை கொண்டாடுவதா என்று பலரும் சந்தேகத்தில் கேட்கிறார்கள். அதற்கான விளக்கத்தை இப்பொழுது பார்க்கலாம். மகாவிஷ்ணு கிருஷ்ணராக அவதரித்த நாள்தான் கோகுலாஷ்டமி. ஆடி மாதம் அமாவாசைக்கு பிறகு பௌர்ணமியை அடுத்து வரும் தேய்பிறை அஷ்டமி திதியில் நள்ளிரவில் கிருஷ்ணர் பிறந்தார். இதைத்தான் கோகுலாஷ்டமியாக கொண்டாடுகிறோம். கிருஷ்ணர் பிறந்தது ரோஹிணி நட்சத்திரம். ஆவணி மாதம், அதாவது சிம்மத்தில் சூரியன் இருக்கும் பொழுது அஷ்டமி திதியும் ரோஹிணி நட்சத்திரமும் கூடிய நாளை பஞ்சராத்திர ஜெயந்தி என்று கொண்டாடுகிறார்கள். அன்றைய தினமும் கிருஷ்ணரை வழிபடுவது சிறப்பு. வைணவ ஆகமங்களிலே பஞ்சராத்திரம், வைகானசம் என்ற இரண்டு ஆகமங்கள் உண்டு. பஞ்சராத்திர ஆகமம் என்பது பத்ரிகாசிரமத்திலே மகாவிஷ்ணு தானே மனிதனுமாகி அந்த மனிதனுக்கு அவர் உபதேசித்த பூஜை முறையாகும். இந்த உபதேசம் ஐந்து ராத்திரிகளில் சொல்லப்பட்டதால் பஞ்சராத்திரம் என்ற பெயர் வந்தது. மகாவிஷ்ணு வைகானச முனிவராக வந்து சவுனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்த முறையே வைகானச ஆகமம். பஞ்சராத்திர ஜெயந்தி என்பது ஆவணி மாதம் தேய்பிறை அஷ்டமி நாளிலே கொண்டாடப்படும் கிருஷ்ண ஜெயந்தி.
அன்றைய தினம் சூரிய உதயத்தில் சப்தமியோ கிருத்திகையோ ஒரு வினாடி கூட இல்லாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்துவிட்டால் மறுநாள் தான் இந்த ஸ்ரீ ஜெயந்தி கொண்டாடப்படுகிறது. ஆவணி மாதம் நள்ளிரவிலே ரோகிணி நட்சத்திரம் உள்ள நாளில் வைகாச ஸ்ரீ ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. இப்படி பல விதங்களிலும் கிருஷ்ணரின் பிறந்த நாள் விரதங்கள் அனுசரிக்கப்படுகின்றன. நேயர்களே, பக்தி பிஹைண்ட் குட் சார்பாக உங்கள் அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
பாட்டுடன் பஜனையும் பாசுரம் கீர்த்தனை பாங்குடன் இசை துணை அழைத்தோம் கண்ணா. பூந்தளிர் காலடி பொருந்திட ஓர் நொடி எங்களின் வீட்டுக்கு வா கண்ணா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி.